ஓம் சாந்தி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க, வாங்க.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஐயா இங்கே வந்து நமச்சிவாய ஓம் சாந்திக்கு வந்து நிறைய பயனடைஞ்சிருக்கேன்.
ஆ, நல்லது,
எனக்குரிய வரக்கூடிய நான் ஒரு ஆட்டுநர்.
ரொம்ப நல்லது. சமுதாய நல்ல சேவை செய்கிறீங்க.
எனக்குரிய வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக வந்து வரவங்களுக்கு வந்து நம்ம ஓம் சாமி இதை பற்றி சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ ம் ம்
நிறையா மாற்றங்கள் நடந்திருக்கு. அதனால் வந்து ரெண்டு கொஸ்டினுக்கும் ரொம்ப அருமையாகவும் சிறப்பாகவும் பதில் சொன்னாங்க.
நல்லது, பயன்பெறணும் எல்லாரும்.
மறுபிறவி உண்டா அப்படின்றது.
ஆ ஆ
மூணாவது கொஸ்டின் வந்து இந்த உலகத்தை தவிர வேறு உலகம் உண்டா என்று கேட்குறது தானே.
ஆ ஆ ஆ
நல்லா விளக்கம் சொல்லுவீங்க.
ரொம்ப நல்லது.
சரி.
அதாவது நாம் வாழக்கூடிய இந்த உலகம் போல வேறு உலகம் எதுவும் உண்டா? அதான் ஒரு கேள்வி.
ஆமாம்
நல்லதுங்க. இதை நாம் பக்தி மார்க்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக பாடுவாங்க. இந்த காயத்ரி மந்திரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்
ஓம் பூம் புவஸ்வஹ தத் சத் சவிதுர்வரேணியம் பர்கோம் தேவஸ்ய கீமஹி தியோம் யோயன பிரச்சோத அப்படின்னு ஒரு காயத்ரி மந்திரம்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
இந்த மந்திரத்துடைய பொருள் என்ன தெரியுங்களா? ஓம் பூமி, புவர்லோகம், இந்த உலகம், புவர்லோகம், சொர்க்கம், இந்த மூன்றில் எது மேன்மையானதோ அதை நாங்கள் அடைவதற்கான சக்தியை அந்த தத்சவி, சவிதா என்றால் சூரியன், இந்த சூரியன் அல்ல, ஞான சூரியன்.
ம் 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 ம். யாரை சொல்லு?
போன காலிலே கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம் செய்யக்கூடிய கர்மத்தின் ஒவ்வொரு தனிப்பட்ட காரணத்தை அறிவதற்கு ஞானம் என்ற கண்ணாடி தேவனு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அது மாதிரி சவிதா என்றால் சூரியன்.
ம்
யார்? ஞான சூரியனாக பரமாத்மா குறிக்கும். ஆக இந்த மூன்றில் எது? நான் இந்த வாழக்கூடிய இந்த மனித உலகமா, அல்லது புவர்லோகம் என்று சொல்லக்கூடிய இந்த அந்தரிசம் சொல்லுவாங்க.
ம்
9 நவகோள். இப்போ விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, சந்திரத்துக்கு போகிறாங்க, வியாழனுக்கு போகிறாங்க, சூரியன் சைனாவில் பார்த்தா சூரியனில் போய் ஓட்டப்பட்டு சூரியன் ஆரம்பி செயற்கை சூரியன்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சூரிய மண்டலத்தை சேர்ந்த நவக்கோள்கள் இருக்கு இல்லையா, அது புவர்லோகம் அல்லது அந்தரிசம் சொல்லுவாங்க. இது இரண்டாவது உலகம். மூன்றாவது பரலோகம்.
ம் ம்
ஆத்மா பரமாத்மா இரண்டும் சேர்ந்து வைக்கக்கூடிய ஆத்மாக வசிப்பிடமாகிய பரம்தாமம் என்று சொல்லக்கூடிய பரலோகம், ஆத்மலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது லோகம். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
இந்த மூன்றில் எது மேன்மையான்னு பார்த்தீங்கன்னா, அதை அடைவதற்கான சக்தியை அந்த ஞான சூரியனாக பரமாத்மாவை வேண்டி நாம் நம்முடைய ஆத்மாவை நிரப்பிக்கொள்வோம் அப்படிங்கிறது தான் இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள். அப்போ இந்த மந்திரங்கள் வந்து எல்லா வேதங்களும் இருக்குது. சாம அதர்வன, அதாவது ரிக் யஜு சாம அதர்வன வேதம், எல்லா வேதங்களும் இந்த காயத்ரி மந்திரம் இல்லாத வேதமே கிடையாது. அப்போ வேதங்கள் எல்லாமே இந்த மூன்றை தான் சொல்லுது. மனிதன் வாழக்கூடிய இந்த பூமி, அதுக்கடுத்து அந்தரிக்ஷமாகிய நவக்கோள்கள் பற்றிய ஒரு உலகம், அடுத்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பரந்தாமம், இந்த மூணு சொல்லுது. இந்த பரந்தாமம் என்பது அவங்க சூக்ஷ்மமாக தெரியாமல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சொர்க்கம் என்ற ஒன்று பூமியில் இருந்தால் அதையும் அடைவதற்கான சக்தி அந்த ஞான சூரியன் அடைவதற்கான சக்தி எங்களுக்கு தரட்டும்னு சொல்லி காயத்ரி மந்திரம் சொல்லுது. இந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் மூன்று உலகம்தான். ஒன்று இந்த பூமி. இந்த பூமி தான் மனிதர்கள் வந்து வாழக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயணன் இவங்களாம் இருக்காங்களே, வாழக்கூடிய சொர்க்கமாக இருந்தது.
ம்.
ஆக சொர்க்கமாக இருந்து இன்றைக்கி சாதாரண நரகமாக மாறி போச்சு. இந்த உலகத்தை பார்த்தா வெறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பஞ்ச தத்துவங்களும் தலைகீழாக மாறுது, மனிதர்களும் வெவ்வேறு சூழ்நிலை வாழ்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எப்படி தான் பணக்காரன் இருந்தாலும் இந்த உலகம் வந்து தற்காலத்தில் ஒரு நரகம் தான் சொல்ல முடியாது, கலியுகம். ஆனால் கலியுகத்தில் இருக்கக்கூடிய மனுஷன் தான் துக்கத்தை அனுபவிக்கும் போது இதுக்காக நல்ல ஒரு உலகம் இருந்தால் அந்த உலகத்தை அடைவதற்கான சக்தியையும் ஒரு யுக்தியையும் ஞானத்தையும் அந்த இறைவனிடம் நாம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி காயத்ரி மந்திரம் சொல்லுது. அந்த முறைப்படி மொத்தம் உலகங்கள் மூன்று தான். இந்த பூமி என்பது மாற்றத்துக்குரியது, நிலையான ஒன்று, ஆனால் மாறும்.
ம். மாறும்.
சொர்க்கம் நரகம் என்று இரண்டாக மாறக்கூடியது இந்த பூமியில். அப்போ சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழியை நம்ம ஞான சூரியன் வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் இந்த பூமியில் மீண்டும் தேவதையை பிறக்கலாம், மிக உயர்ந்த பூஜிக்கத்தக்க தேவதையை பிறக்கலாம். அதற்குரிய கர்மங்களை நம்ம படிக்கணும், பயிற்சி கொண்டு வரணும். அதான் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, சுய அறிவு இறை அறிவு இரண்டும் சேர்ந்து இறைவனுடைய தொடர்பு கொண்டு வச்சு நாம் செய்த பாவக்கர்மங்களை நீக்கி புண்ணிய கர்மங்களை சேகரித்து சமுதாயத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்து பூஜைக்குரிய தேவதையாக பெறக்கூடிய கர்மங்களை செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயம் அந்த பூமி எப்படி இருக்கும்னா சொர்க்கமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் லோகங்கள் உலகங்கள் மூன்று தான். ஆனால் பூமி மட்டும் என்ன செய்யக்கூடியது? மாற்றத்துக்குரிய நரகம் சொர்க்கம் என்று மாறக்கூடியது. ஆனால் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான கர்மம் என்னவோ அந்த ஞானத்தை எடுத்து அந்த ஞானத்தை நடைமுறையை கொண்டு வருவதற்கான சக்தியையும் பலத்தையும் பரமாத்மாவிடமிருந்து சேமித்து ஆத்மாவை நாம் நிரப்பிக்கொள்வோம் என்றுதான் இந்த காயத்ரி மந்திரத்துடைய பொருள். அது எந்த முறைப்படியும் உலக புகழ்பெற்ற 4 வேதங்களையும் மையமாக இருக்கக்கூடிய இந்த காயத்ரி மந்திரவுடைய பொருள்படியும் உலகங்கள் மூன்றே மூன்று.
மூன்று
இந்த பூமி என்பது மாற்றத்திற்குரியது, அழியாது, மாற்றத்துக்கு சொர்க்கம் நரகம் என்று மாறக்கூடியது.
மாற்றத்துக்குரியது.
ஆக நரக நிலையில் கூடிய நாம் சொர்க்கம் செல்வதற்கான உண்மையான ஞானத்தை பெற்று பரமாத்மா அந்த சொர்க்கத்தை உருவாக்கக்கூடிய பரமாத்மாவுடைய அறிமுகத்தில் தொடர்பில் வந்து நம்ம ஆத்மாவை தூய்மையாக்கி மீண்டும் இதே பூமியில் தேவி தேவர்களை பிறப்பதற்கான நல்ல கர்மங்களை செய்து நாம் ஏற்கனவே சொன்ன முறைப்படி நம்முடைய மறுபிறவி என்பதை மிகவும் உன்னதமானதாக மேன்மையானதாக மாற்றுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை நாம் தேடிக்கிற யார் கையில்? நம்ம கையில்.
இல்லை,
புரிஞ்சுட்டிங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, தெளிவாக புரிஞ்சுங்கய்யா.
போதுங்களா? நல்லதா?
ரொம்ப சந்தோஷங்க. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.